Good morning. Good morning, friends. மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய ஷெப்பர்டு விரிவாக்கத்துறையினுடைய இயக்குனர் தந்தை, எங்களுக்கெல்லாம் வழிகாட்டி, எங்களை சமூக பணியிலே ஆழ்ந்து சிந்திக்க வைக்கக்கூடியவர், உற்சாகமூட்டக்கூடியவர், பல்வேறு சர்வதேச கருத்தரங்குகளிலே பங்கேற்கக்கூடிய வாய்ப்பை தொடர்ந்து அளித்துக் கொண்டிருப்பவர், மதிப்பிற்கு மரியாதைக்குரிய இயக்குனர் தந்தை சகாயராஜ் அவர்களே, இங்கே சிறப்புரையாற்ற வந்திருக்கின்ற முன்னாள் முதல்வர், டயட் என்ற கல்வித்துறையிலே மிகப்பெரிய ஒரு அமைப்பு, அதிலே முதல்வராக பணியாற்றி கொண்டிருக்கின்ற, பணியாற்றி ஓய்வு பெற்றிருக்கின்ற ஐயா சிவகுமார் அவர்களே, கல்வியை பற்றி மிக சிறப்பாக உங்களிடத்திலே பணி செய்ய காத்திருக்கின்ற அம்மையார் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை தொகுத்துக் கொண்டிருக்கின்ற இளவல் ஜெயசீலன் அவர்களே, வரவேற்புரையாற்றிய யசோதை அவர்களே, இந்த நிகழ்ச்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் ஜோசப் கிறிஸ்துராஜ் அவர்களே, மாணவ நண்பர்களே, பத்திரிகை துறை நண்பர்களே, உங்களுக்கெல்லாம் அக்கௌண்ட்ஸ் வந்து சிறப்பாக உரிய நேரத்தை வழங்கி கொண்டிருக்கின்ற நண்பர் அமல் அவர்களே, அனைவருக்கும் இந்த காலை வேளையிலே பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். ஷெப்பர்ட் அப்படின்னா முதல்ல ஒன் டே விசிட்ல நாங்கள் சொல்லக்கூடிய ஒரே ஒரு செய்தி, Science and Humanities for People's Development, மக்கள் முன்னேற்றத்திற்கு அல்லது மக்கள் மேம்பாட்டிற்கான கலை அறிவியல் திட்டம். 1985, 86கள்ல இந்த திட்டம் நம்முடைய கல்லூரியில், சேசு சபை கல்லூரியில் முதன் முதலாக தொடங்கப்பட்டது. இதற்கு முன்பு வேறு எந்த காலேஜிலையும் இந்தியா முழுக்க எங்கே தேடி பார்த்தாலும் இந்த ப்ரோக்ராம் கிடையாது. We are the pioneer for this program. இன்றைக்கு 40 வருஷம் ஆச்சு. ஒரு 40 வருட காலத்தில் ஷெப்பர்டுடைய அச்சீவ்மெண்ட்ஸ், சாதனைகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கைட்லைன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதில் கடைசி பகுதியில் ஷெப்பர்ட் அச்சீவ்மெண்ட்ஸ்னு நிறையா இருக்கும். இப்போ சமீபத்தில் செஞ்ச அச்சீவ்மெண்ட்ஸ்லாம் இன்னும் அதில் இன்னும் அச்சில் ஏற்றப்படவில்லை. அதுக்கான வேலைகள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கு.
The science and humanities for people's development அப்படின்னா என்ன நோக்கத்துக்காக இது ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்றத எங்களுடைய ஃபவுண்டர் டைரக்டர், ஒரு காந்தியன் தாட்ஸ் உள்ள ஒரு டைரக்டர் ஃபாதர் ஜேசுதாசன் இதை ஆரம்பித்தார். அவரோட பல்வேறு பேராசிரியர்களை துணை இருந்து இந்த ப்ரோக்ராமை அவர் கட்டமைச்சாங்க. அதுக்கு ஒரு நோக்கத்தை வரையறுத்தாங்க. இந்த நோக்கம் என்னன்னு தெரியுங்களா? இந்த நோக்கத்தை நீங்க மனசுல தாங்கிட்டு போனீங்கன்னா உலகத்துல எங்க வேணாலும் நீங்க போய் சேவை செய்ய முடியும். To create a sense of social concern in the minds of all the students and to inspire them to dedicate service to the needy people. எங்க இந்த நீடி பீப்புள் இருக்கிறாங்க, எங்க சேவை செய்ய தயாரா இருக்கிறோம், அந்த மக்கள் எங்க இருக்கிறாங்க, சாமானிய மக்கள் எங்க இருக்கிறாங்க அப்படின்னா நாம பணி செய்யக்கூடிய கிராமங்கள்ல இருக்கிறாங்க, லோக்கல்ல இருக்கக்கூடிய அர்பன் போர் ஏரியாவில் இருக்கிறாங்க, வட மாநிலங்களை பீகார், ஜார்க்கண்ட், மணிப்பூர் இந்த மாதிரி மாநிலங்கள்ல இருக்கிறாங்க, பக்கத்தில் இருக்க நாடு ஸ்ரீலங்காவில் இருக்கிறாங்க, அமெரிக்கன் கண்ட்ரிஸ், சவுத் ஏசியன் கண்ட்ரீஸ்ல இருக்கக்கூடிய சோமாலியா போன்ற நாடுகள்ல இருக்கிறாங்க. அப்ப இந்த சிந்தனையை நம்ம சேவை செய்யக்கூடிய சிந்தனையை நம்ம வளர்த்துக்கிட்டோம்னா உலகில் எங்கெல்லாம் தேவை இருக்கிறதோ அங்கெல்லாம் நம்ம போய் பணி செய்ய முடியும். இந்த கான்செப்டை தான் ஃபாதர் ஜேசுதாசன் 40 வருடங்களுக்கு முன்னாடி மாணவர்களுக்கு இந்த செய்தியை சொல்லணும் அப்படின்னு சொல்லி உறுதியா இந்த நோக்கத்தை வரையறுத்தாங்க. அந்த நோக்கத்தின்படி இன்றைக்கு நடக்கக்கூடிய நம்முடைய இந்த விழா, கல்வி பணியாற்றக்கூடிய நீங்க அத்தனை பேரும் கிராமங்கள்ல போய் பணி செய்யணும்னு சொல்றாங்க. இந்த கல்வி பணினா என்ன அப்படின்னு கேட்டா ஈச் ஒன் டீச் ஒன், அதான் கான்செப்ட். கியூபா அப்படின்ற ஒரு குட்டி நாடு, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அந்த நாட்டில் அதிபராக இருந்த ஃபிடல் காஸ்ட்ரோ மிக அற்புதமான ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாரு, ஈச் ஒன் டீச் ஒன் அப்படின்னு. அங்க இருக்கிற கல்வி நிறுவனங்கள்லாம் ஒரு 6 மாதத்துக்கு மூடி அங்க இருக்கிற ஆசிரியர் பெருமக்கள் மாணவர்களுக்கு வழிகாட்டி கிராமங்கள்ல போய் ஈச் ஒன் டீச் ஒன் ஒவ்வொருத்தருக்கும் எழுத்தறிவு திட்டத்தை அறிவிங்க அப்படின்னா 1959 ஆரம்பிச்ச அந்த இயக்கம் 61ல யுனைடெட் நேஷன்ஸ் டெக்ளேர் பண்றாங்க, கியூபா ஃபுல்லி லிட்ரேஸ் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு வெளியிடுறாங்க. எப்படி அவங்களால முடிஞ்சுச்சு, ஏன் நம்மளால செய்ய முடியாது அப்படின்ற ஒரு கொள்கையோட 1985-86 தொடங்கப்பட்ட இந்த துறை இன்றைக்கு அதே மாதிரியான ஆக்டிவிட்டியை மாணவர்களாகி நீங்கள் கிராமங்களுக்கு எடுத்துட்டு போறீங்க. ஒரே ஒரு செய்தியை மட்டும் நான் சொல்லிட்டு இதை நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன். 1990களில் பக்கத்துல இருக்க மல்லாச்சிபுரம் அப்படின்ற கிராமத்துல கியூபாவில் பண்ண அதே கொள்கை புரட்சியை ஈச் ஒன் டீச் ஒன் அப்படின்ற ஒரு கொள்கை புரட்சியை மல்லாச்சிபுரத்துல நம்முடைய கல்லூரி நிறைவேற்றுச்சு.
இந்த கிராமத்துல இந்த சின்ன குழந்தைங்க கிட்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்கள தவிர மற்ற எல்லாருக்கும் எழுத படிக்க கற்றுக் கொடுத்தோம். கையெழுத்து போட, எல்லாத்துக்குமே கையெழுத்து போட, கை நாட்டே கிடையாது. அப்படி ஒரு புரட்சியை மல்லாச்சிபுரத்தில் செஞ்சோம். அதுக்காக மெட்ராஸ் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெவலப்மெண்ட் ஸ்டடீஸில் அங்கேருந்து நமக்கு மால்கம் ஆதிசேஷையா அவார்டு கொடுத்துருக்காங்க. இன்னமும் விரிவாக்கத்துறையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அவார்டு இருக்கும். இப்படி நீங்கள் தான் இந்த விரிவாக்கத்துறையை கட்டமைத்து இந்த விரிவாக்கத்துறையை வழிநடத்தி கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் இல்லைன்னா அந்த துறை கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு பெரிய பணியை, அருட்பெரும் பணியை, அரும்பெரும் பணியை நீங்கள் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. தொடர்ந்து செய்யுங்கள் என்று சொல்லி வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.